அவுஜா போர்டுன்னு ஒரு போர்டை வச்சு பேய்களை கூட பேசுறதுக்காக தான் இந்த பேஸ்மெண்ட்டுக்கே அவளுங்க வந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. ஏன்னா வெரானிகாக்கு அவளோட அப்பா கூட பேசணும்னு அவளுக்கு ஆசை. இது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஸ்பானிஷ் மொழியில ரிலீஸ் ஆன வெரானிகா அப்படின்ற ஒரு பேய் படம். Welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஆரம்பத்துல ஸ்பெயினோட தலைநகரம் மேட்ரிட காட்டுறாங்க. அங்க போலீஸுக்கு ஒரு பொண்ணு கிட்ட இருந்து ஒரு எமர்ஜென்சி கால் வந்திருக்கிறதுனால அவங்களும் அந்த பொண்ணோட வீட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அந்த போன் கால்ல அந்த பொண்ணு அவன் உள்ள இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா. அதுக்கு மேல அந்த போலீஸ்க்கு எந்த விஷயமும் தெரியாததுனால அந்த பொண்ணு ஏதோ ஒரு ஆபத்துல இருக்கான்னு நினைச்சு அவளை காப்பாத்துறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. போலீஸும் அந்த வீட்டுக்குள்ள வந்து பார்க்கும்போது அங்க இருந்த பொருள் எல்லாமே பயங்கரமா கலைஞ்சு போயிருக்கு. அதே போல அங்க இருந்த தரையில கொஞ்சம் ரத்தமும் சுட்டி இருக்கு. பக்கத்துல இருந்த ஒரு ரூமுக்குள்ள இருந்து பயங்கரமான சத்தம் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அவங்களும் அந்த ரூமை திறந்துட்டு உள்ள வந்து பார்க்கும்போது ஒரு அமானுஷ்யமான சீன் அவங்களுக்கு காட்டுறாங்க. ஆனா நமக்கு அதை இப்போதைக்கு காட்டல. கட் பண்ண அந்த சீனை மூணு நாளைக்கு முன்னாடி கொண்டு போய் காட்டும் போது வெரானிகா அப்படின்ற ஒரு பதினாலு வயசு பொண்ணு பெட்ல இருந்து எழுந்துக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவளுக்கு ரெண்டு ட்வின் சிஸ்டர்ஸ் ஐரின், லூசியா, அப்புறம் ஒரு தம்பி ஆண்டனிட்டோ அப்படின்ற மூணு பேரையும் பெட்ல இருந்து எழுப்புறதுக்காக அந்த பொண்ணு போறா. என்ன காட்டுறாங்கன்னா அவங்களோட அப்பா சமீபத்துல தான் இறந்து போயிருக்காரு. அதனால அவங்களோட அம்மா தானே உழைச்சி இந்த குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்காங்க. இதனால வெரானிகாக்கு வேற சாய்ஸ் இல்லாம அந்த பசங்களையும் கேர் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் அவளே செஞ்சுட்டு இருக்கா. அந்த மூணு பசங்களுக்கும் டிஃபன் கொடுத்துட்டு அவங்கள ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு இருக்கா. கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க அம்மாவோட ரூமுக்குள்ள போன வெரானிகா அவளோட அப்பாவோட போட்டோ ஒன்ன திருடி வச்சுக்கிறா. அவ அவங்க அப்பாவை ரொம்பவே மிஸ் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருந்து கிளம்புன அந்த நாலு பேரும் ஸ்கூலுக்கு போறாங்க. அடுத்த சீன்ல வெரானிகா கிளாஸ்ல உட்காந்துட்டு இருக்கும்போது அவளோட ஃப்ரெண்டு ரோசா ஒரு பேப்பர்ல எதையோ எழுதி அவளுக்கு தூக்கி போடுறா. அதை படிச்ச உடனே வெரானிகாக்கும் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆயிடுது. அந்த நேரத்துல அந்த கிளாஸ்ல கிரகணங்களை பத்தி அந்த டீச்சர் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அதுல அவங்க சில பழைய சமுதாயங்கள் கிரகணம் வரும்போது விசித்திரமான பலி எல்லாம் கொடுக்கறத பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அது மூலமா சாத்தானோட அருளை பெறறதுக்காக அவங்க ட்ரை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கிளாஸும் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அந்த பசங்களும் டீச்சர்ஸும் அந்த ஸ்கூலோட மொட்டை மாடிக்கு போய் மேல நடக்க போற சூரிய கிரகணத்தை பார்க்க போறாங்க. அதே நேரத்துல வெரானிகாவும் ரோசாவும் தனியா வேற இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது ரோசா அவளோட ஃப்ரெண்ட் டயனான்ற இன்னொரு பொண்ணையும் கூப்பிட்டுருக்கேன்னு சொல்றா. வெரானிகாக்கு அவளை கேட்காம இன்னொரு பொண்ணை கூப்பிடுறது அவளுக்கு பிடிக்கல. அதுக்கு ரோசா அந்த பொண்ணு டயானாவோட பாய் ஃப்ரெண்ட் சமீபத்துலதான் ஏதோ ஒரு மோட்டார் சைக்கிள் ஆக்சிடென்ட்ல இறந்து போனான்னு சொல்றா. இதுல இருந்தே இவளுங்க ஏதோ ஒரு விபரீதமான காரியம் பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியுது. மூணு பொண்ணுங்களும் அந்த ஸ்கூலோட பேஸ்மெண்ட்டுக்கு ஒரு இருட்டான அறைக்குள்ள போறாங்க. அப்பதான் நமக்கு தெரிய வருது அவுஜா போர்டுன்னு ஒரு போர்டை வச்சு பேய்களை கூட பேசுறதுக்காக தான் இந்த பேஸ்மெண்ட்டுக்கே அவளுங்க வந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. ஏன்னா வெரானிகாக்கு அவளோட அப்பா கூட பேசணும்னு அவளுக்கு ஆசை. ரோசாவும் அந்த பேய்ங்க கூட கான்டாக்ட் பண்ணணும்னா அதுங்களோட பர்சனல் ஐட்டம் எதனா நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்றா. சோ வெரானிகாவும் அவங்க அப்பாவோட போட்டோ ஒன்னா கொடுக்குறா. ஆனா டயானா அவளோட பாய் ஃப்ரெண்டோட பொருள் எதையும் எடுத்துட்டு வரல. மூணு பேரும் அந்த அவுஜா போர்டை வச்சுட்டு அது மேல ஒரு கண்ணாடி கிளாஸை கவுத்துட்டு அதுக்கு மேல இவங்க மூணு பேர் விரலையும் வைக்கிறாங்க. அவங்க எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு இந்த ரூமுக்குள்ள யாராவது இருக்கீங்களான்னு கேட்கும்போது அப்போ திடீர்னு அந்த கண்ணாடி கிளாஸ் நகர்ந்து அந்த ரூமுக்குள்ள ஏதோ ஒரு ஆத்மா இருக்கிறத உறுதிப்படுத்துது. அவங்களும் அந்த ஆத்மா கிட்ட நீ யாரு, எங்க கூட பேசணும்னு நினைக்கிறியா, நீ வெரானிகாவோட அப்பாவான்னு கேட்கும்போது அந்த கிளாஸ் கண்ட மினிக்கு அந்த போர்டு மேல நகர்த்துட்டே இருக்கு. அந்த பொண்ணுங்களை மறுபடியும் அதே கேள்வியை கேட்கறாங்க.
அந்த நேரத்துல அந்த ஆத்மா அந்த கிளாஸை நகர்த்தி அந்த அவுஜா போர்டுக்கு நடுவுல இருக்கிற ஒரு சூரியன் மாதிரி இருக்கிற சிம்பிள்ல அந்த கிளாஸை நகர்த்தி வைக்குது. அந்த நேரத்துல ரோசாவும் டயானாவும் தங்களோட விரல் சூடான மாதிரி தெரிஞ்ச உடனே அதுல இருந்து எடுத்துடுறாங்க. ஆனா வெரானிகா அந்த கிளாஸ்ல இருந்து கையை எடுக்கவே இல்லை. அதுவும் மெதுவா நகர ஆரம்பிக்குது. அவங்க ரெண்டு பேரும் என்ன நடக்குதுன்னு புரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அந்த ஸ்கூலுக்கு மேல இருந்து எல்லாரும் அந்த கிரகணத்தை பாக்குறாங்க. திடீர்னு அந்த கிளாஸ் உடஞ்சி சுக்குநூறா போகுது. அதே நேரத்துல வெரானிகாவோட விரல்ல இருந்து ரத்தம் சுட்டி சுட்டி அந்த போர்டு மேல விழுது. பக்கத்துல இருந்த மெழுகுவத்தியும் கீழே விழுந்து தீ பத்தின உடனே இந்த பொண்ணுங்க எப்படி அதை அணைச்சிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் டார்ச் எடுத்து அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது அந்த அவுஜா போர்டு பாதியா உடஞ்சிருக்கு. அதே நேரத்துல வெரானிகாவும் தரையில அப்படியே சுயநினைவு இல்லாம படுத்துட்டு இருக்கா. டயானாவும் உதவிக்காக யாருன்னா கூப்பிடலான்னு போகும்போது ரோசா வெரானிகா ஏதோ முணுமுணுக்கிறத பாக்குறா. அவ காது எடுத்துக்கிட்டு கிட்ட போய் வெரானிகா என்ன சொல்றான்னு கேட்கும்போது அவ சொன்னது கேட்ட உடனே ரோசா அதிர்ந்து போயிடுறா. ரோசா பயந்துகிட்டு வெரானிகா விட்டு விலகி போகும்போது திடீர்னு வெரானிகா எழுந்து உட்காந்துட்டு பேய் மாதிரி கத்தி கதறா. அடுத்த சீன்ல வெரானிகா தன்னோட ஸ்கூல்ல மயக்கத்துல இருந்து எழுந்துக்கும் போது டாக்டர் அவளை செக் பண்ணிட்டு அவளுக்கு உடம்புக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. டாக்டரும் அவகிட்ட உன்னோட பீரியட் ஸ்டார்ட் ஆயிடுச்சான்னு கேட்கும்போது எனக்கு இன்னும் ஆகல அப்படின்னு சொல்றா. ஸ்கூலுக்கு வெளியே வெரானிகாக்காக அவங்களோட தங்கச்சி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவ கூட்டிட்டு போலான்னு நினைக்கும் போது அவங்க ஸ்கூலோட கண்ணு தெரியாத அந்த ஹெட் மிஸ்ட்ரஸ் வெரானிகாவையே முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூல்ல இருக்கிற எல்லாருக்குமே அந்த சிஸ்டரை பார்க்கும்போது ஒரு பயம்தான். அவங்க வெரானிகாவையே உத்து பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வர வெரானிகா தன்னோட பேகுக்குள்ள அந்த உடஞ்சு போன அவுஜா போர்டை வச்சுட்டு அவளோட கபோர்டுக்கு மேல பேகை வச்சுட்டு போறா. வச்சுட்டு அந்த ரூமை விட்டு அவ வெளியே போகும்போது அந்த ரூமுக்குள்ள இருந்து ஏதோ விசித்திரமான சத்தம்லாம் கேக்குது. என்னவா இருக்கும்னு அவளும் உள்ள போய் பாக்குறா. அவ கபோர்டுக்கு மேல வச்சுட்டு போன அந்த பேக் கீழே கிடக்குது. அவளும் மறுபடியும் அதே மாதிரி அந்த கபோர்டு மேல வச்சுட்டு போகும்போது மறுபடியும் அந்த பேக் கீழே தான் கிடக்குது. என்னன்னே புரியாத வெரானிகாவும் அந்த பேக் எடுத்து பெட்டுக்கு அடியில வச்சுட்டு அந்த ரூமை விட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் அவ அவ தம்பி தங்கச்சிங்க கூட சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவளோட கை அப்படியே அவளோட கண்ட்ரோல்ல இல்லாமலே அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிக்குது. அவளும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஃபோர்க்கை அவ வாய்க்கு கொண்டு வரா. இதை பார்த்த ஐரின் பயத்துல பாலை கீழே போட்ட உடனே வெரானிகாக்கு அப்பதான் சுயநினைவே திரும்புது. அவளுக்கு இப்ப என்ன நடந்ததுன்னே தெரியல. அதுக்கப்புறம் அவ தன்னோட துணியை வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது கண்ணாடியில அவளோட தோள்பட்டையில பார்க்கும்போது ஏதோ காயான மாதிரி தெரியுது. இதை பார்த்துட்டு வெரானிகா ஷாக் ஆகுறா. இதே போல தொடர்ச்சியா நடக்கிற அமானுஷமான விஷயங்கள் வெரானிகாவை பயம்படுத்திட்டே இருக்கு. அவ தன்னோட தம்பி ஆண்டோனியை குளிப்பாட்டிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கிற ஒரு ரூம்ல இருந்து கதவை டமால் டமால் அடிக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. அதை அவளோட தங்கச்சி தான் செய்யறான்னு வெரானிகா நினைக்கிறா. சந்தேகத்துல அவ போய் அந்த ரூமை பார்க்கும்போது அவளோட தங்கச்சிங்க யாரும் அந்த ரூமுக்குள்ள இல்ல. அப்போ திடீர்னு அவளுக்கு ஆண்டனி பாத்ரூம்ல இருந்து கத்துற சத்தம் கேட்ட உடனே எப்படியோ அவளும் அந்த ரூமோட கதவை திறந்துக்கிட்டு ஓடி போய் பாக்குறா. பாத் டப்ல இருந்த ஆண்டனிக்கு தண்ணியோட சூடால அவனோட உடம்பெல்லாம் வெந்து போயிருக்கு. ஆனா வெரானிகாக்கு சுடு தண்ணி திறந்தா மாதிரி ஞாபகமே இல்ல. அதுக்கப்புறம் ஆண்டனிக்கு ஆயின்மெண்ட் போட்டுட்டு இருக்கிற வெரானிகா அந்த தண்ணியை நான் இவ்வளவு சூடா வச்சிருக்க கூடாதுன்னு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது நீ இதை செய்யலன்னு கண்டிப்பா எனக்கு தெரியும்னு சொல்லி ஆண்டனி சொல்றான். தூங்க போறதுக்கு முன்னாடி வெரானிகா தன்னோட பேகை பெட்டுக்கடியில இருந்து எடுத்து அவ பீரோக்குள்ள வச்சிடுறா. நடுராத்திரியில ஏதோ சத்தம் கேட்டு அவ திடீர்னு முழிச்சு பார்க்கும்போது அவளோட பீரோ கதவு தானா திறந்து மூடுது. அவளும் எழுந்து போய் மெதுவா அந்த பீரோட கதவை திறந்து பாக்குறா. உள்ள அவளோட ரெண்டு தங்கச்சிங்களும் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல யாரோ ஒரு ஆம்பளை கனத்த குரல்ல அவளை கூப்பிடுற மாதிரி அவளுக்கு கேட்கும்போது அவளும் திரும்பி பாக்குறா. அந்த இருட்டுல இறந்து போன அவளோட அப்பா வந்த மாதிரி அவளுக்கு தெரியுது. அந்த நேரத்துல திடீர்னு ஏதோ ஒரு எரிஞ்சு போன கை வந்து அவளை அந்த பெட்டுல புடிச்சு இழுத்து அவளுக்கு மூச்சு திணறும்படி பண்ணுது. அடிச்சு புடிச்சு எழுந்துக்கும் போதுதான் அவளுக்கு தெரியுது அது ஒரு கனவுன்னு. ஸ்கூலுக்கு வந்த வெரானிகா ரோசா கிட்ட பேசலாம்னு நினைக்கும் போது அவ இவளை அவாய்ட் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் வெரானிகா பாத்ரூம் போறேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலோட பேஸ்மெண்ட்டுக்கு போய் அவளோட அப்பாவோட போட்டோ எடுக்கிறா. அந்த நேரத்துல அந்த கண் பார்வை தெரியாத ஹெட் மிஸ்ட்ரஸ் அந்த இடத்துல இருக்காங்க. அவங்க வெரானிகா கிட்ட உன் கையில என்ன வச்சிருக்கன்னு கேட்கும்போது அவங்களுக்கு கண்ணு தெரியாதனால எப்படி அவங்களுக்கு இது தெரியுதுன்னு சொல்லி வெரானிகாக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்போ அந்த சிஸ்டர் எல்லா விஷயத்தையும் பார்க்கணும்னா கண்ணு தேவைன்னு அவசியம் இல்லை அப்படி சொல்றாங்க. அப்போ அவங்க வெரானிகா செஞ்சது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவ தான் அப்பா கூட பேசணும்னு மட்டும்தான் நினைச்சேன்னு சொல்றா. அந்த சிஸ்டர் அந்த போட்டோவை பார்த்துட்டு வெரானிகாவோட அழைப்புக்கு பதில் சொன்னது தான் அப்பா இல்ல, ஒரு கொடூரமான சாத்தான்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க வெரானிகா கிட்ட அவளோட தங்கச்சி தம்பியெல்லாம் பாதுகாக்கும்படி சொல்றாங்க. வெரானிகாக்கு இதை பார்க்கும்போது ஒண்ணுமே புரியல. வீட்டுக்கு வர வெரானிகா ஒரு டார்க் மேஜிக் புக்கை படிச்சு அதுல தீய சக்திகள் எல்லாம் எப்படி விரட்டணும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறா. அதுல இருந்து சில சயின்ஸ் எல்லாம் எடுத்து வீட்லயும் மாட்ட ஆரம்பிக்கிறா. அந்த நேரத்துல வெரானிகாவோட வீட்டுக்கு கீழே இருக்கிற ஒரு லேடி வந்து நைட்டு முழுக்க அவங்களுக்கு யாரோ குதிக்கிற மாதிரி சத்தம் கேட்கறதாவும் அவங்களோட சீலிங்ல ஏதோ கரை படிஞ்சிருக்கிறதாகவும் வெரானிகாவோட ரூம்ல ஏதாவது வாட்டர் லீக் இருக்கான்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்கிற வெரானிகாக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி ஆகுது. அவ பேசிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது ஏதோ ஒரு மர்மமான உருவம் அவளோட தங்கச்சிங்க ரூமுக்குள்ள போற மாதிரி அவளுக்கு தெரியுது. அவனும் வேகமா ஓடி போய் அந்த ரூமுக்குள்ள பார்க்கும்போது அவங்க எல்லாருமே தூங்கிட்டு தான் இருக்காங்க. அவ அந்த ரூமோட லைட் ஆஃப் பண்ணிட்டு போகலாம்னு நினைக்கும் போது மறுபடியும் ஒரு உருவம் நிழல் மாதிரி அந்த செவுத்துல தெரியுது. அப்ப திடீர்னு அவ மாட்டின அந்த சைன் பத்தி எரிய ஆரம்பிக்குது. அதே நேரத்துல ஒரு அமானுஷ கை வந்து லூசியாவோட கழுத்தை நெரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ திடீர்னு அந்த பேய் அங்க இருந்து மறைஞ்ச உடனே தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிற அந்த ரெண்டு குழந்தைங்களும் வெரானிகா தான் அவளோட கழுத்தை நெரிச்சதான் நினைச்சுக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வெரானிகா அவங்க கிட்ட நம்ம தனியா தூங்குறது சேஃப் இல்ல, நம்ம எல்லாருமே ஒன்னாவே தூங்குவோம்னு சொல்லிடுறா. அவங்க எல்லாரும் ஹால்ல தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதோ சத்தம் கேட்டு வெரானிகா எழுந்து பாக்குறா. அப்ப அந்த ரூமுக்குள்ள ஏதோ ஒரு நிழல் நகர்ற மாதிரி தெரியுது. அதை பார்த்துட்டு எல்லாரும் பயத்துல உறைஞ்சு போய் நிக்கும் போது கதவை திறக்கும் போது அவங்க அம்மா வராங்க. அவங்க எல்லாரையும் பார்த்து அவங்க அம்மாவும் அதிர்ச்சியில என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது யாரோ ஒருத்தர் நம்ம வீட்டுக்குள்ள பூந்துட்டாங்கன்னு அந்த பசங்க எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வெரானிகா கிட்ட தேவையில்லாத விஷயம் எல்லாம் சொல்லி குழந்தைகளை வீணா பயம்புறுத்தாதான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வெரானிகா தான் ஒரு அவுஜா போர்டுல விளையாடிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா ஒரு பேயை பார்த்ததா சொல்லிட்டு இருக்கா. இதை நம்பாத அவளோட அம்மா அவளை வயசுக்கு ஏத்த மாதிரி யோசிக்க சொல்லி கோவமா பேசிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில வெரானிகாவை அவளோட ரெண்டு தங்கச்சிகளும் பெட்டு மேல எழுப்பி பசி பசின்னு ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டே இருக்காளுங்க. அப்போ திடீர்னு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் வெரானிகாவோட கையை கடிச்சு சாப்பிட ஆரம்பிக்குதுங்க. அவளோட தம்பி ஆண்டனியும் அவளை கழுத்து நெரிச்சு கொல்ல பாக்குறான்.
ஆனா அடுத்த நொடி தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிற வெரானிகாக்கு அது ஒரு கனவுன்னு தெரியுது. அப்போ அவ அவளோட பெட்டு மேல பார்க்கும்போது கொஞ்சம் ரத்த கரையும் இருக்கு. இதுல இருந்து அவளுக்கு மாதவிடாயா இருக்குன்னு அவ உணர்றான். அன்னைக்கு மதியம் வெரானிகா அந்த கரையை தொடச்சிட்டு இருக்கும்போது தன்னோட பெட்டை தூக்கி கீழே பாக்குறா. அதுல ஏதோ ஒரு விசித்திரமான கரை இருக்கு. அதை பார்க்கும்போது ஏதோ எரிஞ்சா மாதிரி தெரியுது அவளுக்கு. ஆண்டோனியோட ரூமுக்குள்ள போற வெரானிகா அவன் ஏதோ ஒரு புக்கை படிச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அதை புடுங்கிட்டு உனக்கு தான் படிக்க வராத, இதை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது ஆண்டனி தினமும் ராத்திரி அப்பா வந்து எனக்காக கதை படிச்சு சொல்லுவாரு அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு பயந்து போன வெரானிகா ஆண்டனி கிட்ட மறுபடியும் தான் அப்பா வந்து அந்த மாதிரி செய்யும் போது ஆண்டனிய காதை மூடிக்கிட்டு வெரானிகாவோட பேரை சத்தம் போட்டு கத்தி கூப்பிட சொல்றான். அப்பா அவ ஆண்டனியோட பெட்டை திருப்பி பார்க்கும்போது யாரோ ஒரு மனித உடல் எரிஞ்ச மாதிரி கரை அதுல இருக்கு. அதுக்கப்புறம் தன்னோட தங்கச்சிங்களோட பெட்டையும் திருப்பி பார்க்கும்போது அதே மாதிரி கரை அதுலயும் இருக்கு. இதை பார்த்து ரொம்பவே பயந்து போன வெரானிகா ஸ்கூலுக்கு போய் அந்த பேஸ்மெண்ட்ல இருக்கிற கண் பார்வை தெரியாத அந்த சிஸ்டரை மீட் பண்ணி இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அப்போ அந்த சிஸ்டர் வெரானிகா கிட்ட தன்னோட கண்களை தானே தான் குருடாக்கினதாகவும், ஏன்னா அவங்களுக்கு தீய சக்திகள்லாம் தெரியறதாகவும், அதை பார்க்க கூடாதுன்றதுக்காக அவங்க அந்த மாதிரி செஞ்சும் அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, இன்னமும் அவங்களுக்கு அதெல்லாம் தெரியுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த தீய சக்திகள்லாம் நான் எப்படிதான் விரட்டுறதுன்னு வெரானிகா கேட்கும்போது நீ அதுங்களை எப்படி வர வச்சியோ அதே மூலமா தான் நீ அதுங்களை அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டர் சொல்றாங்க. வெரானிகா அங்கிருந்து கிளம்பும் போது அந்த சிஸ்டர் அவகிட்ட உனக்கான எல்லா பதிலும் அந்த புத்தகத்துல இருக்குன்னு சொல்லி அந்த டார்க் மேஜிக் புக்கை சொல்றாங்க. அவளும் அந்த புக்ல அந்த பேய்களை எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லி தேடி படிச்சுட்டு இருக்கா. அந்த புக்ல இருந்து அவ என்ன தெரிஞ்சுக்கிறானா, எப்படி அவ அந்த சக்திகள் எல்லாம் உலகத்துக்கு கூட்டிட்டு வந்தாலோ அதே போல அதுங்களுக்கு சரியான ஃபேர்வெல் கொடுக்கணும்னு சொல்லி போட்டிருக்கு. உடனே போய் ரோசாவை மீட் பண்ற வெரானிகா அந்த ஆவிகளை விரட்டுறதுக்காக இன்னொரு செஷன் பண்ணணும்னு சொல்லி கூப்பிடும்போது ரோசாவும் டயானாவும் இதெல்லாம் முட்டாள்தனம், இதுக்கெல்லாம் நாங்க வரமாட்டோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அங்க இருந்து வெரானிகாவையும் விரட்டிடுறாங்க. அப்போதான் ரோசா வெரானிகா அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள என்ன முணுமுணுத்துட்டு இருந்தான்னு சொல்லிட்டு சொல்றா. வெரானிகா இன்னும் மூணு நாள்ல சாக போறதா சொல்லியிருக்கா. பயந்து போன பாவமான வெரானிகா அவங்க அம்மாவை பாக்குறதுக்காக அவங்க வேலை செய்யற இடத்துக்கு போறா. அவங்கள இன்னைக்கு ராத்திரி கூட இருக்கும்படி கேட்கும்போது அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறதா சொல்லி நான் நாளைக்கு வரேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அப்செட் ஆன வெரானிகா அவளோட தங்கச்சிகளை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போய் அந்த சிஸ்டர் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த விஷயத்துக்கு எப்படியாவது ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி மறுபடியும் அந்த அவுஜா போர்டை எடுக்கிறான். உடஞ்ச அந்த போர்டை திருப்பி ஒன்னாக்கி அவங்க தம்பி தங்கச்சிங்க கிட்டலாம் அவ இப்ப நம்ம ஒரு கேம் விளையாட போறோம்னு சொல்லி அவளுக்கு அந்த மேஜிக் புக்ல இருந்து பேயை விரட்டுறதுக்கான அந்த சிம்பிள்ஸை ஆண்டனி கிட்ட கொடுத்து அவங்க வீட்டு செவுத்துல எல்லாம் வரைய சொல்லி கேட்டுக்கிறா. அதுக்கப்புறம் அவளோட தங்கச்சிங்களும் கேமுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கும்போது ஆண்டனி வீட்டுல இருக்கிற செவுரு முழுக்க அந்த சிம்பிளை வரைய ஆரம்பிக்கிறான். அவனுக்கு ஒரே சிம்பிளை வரைஞ்சு வரைஞ்சு போர் அடிச்சதுனால அந்த பேஜை திருப்பி இன்னொரு ஒரு சிம்பிளை வரைய ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு வெரானிகாவும் அவளோட தங்கச்சிகளும் அந்த அவுஜா போர்டு மேல ஒரு கிளாஸை வச்சுட்டு அவங்களோட விரல அது மேல வைக்கிறாங்க. அந்த நேரத்துல வெரானிகா அந்த ஆவி அங்க இருக்குதான்னு சொல்லி கேட்கும்போது அது அங்க இருக்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி அந்த மெழுகுவத்தி நெருப்பெல்லாம் காத்துல அலைய ஆரம்பிக்குது. அப்போ வெரானிகா அந்த ஆவிக்கு குட் பை சொல்றதுக்காக தான் நாங்க இதை செய்யறோம்னு சொல்லும் போது அது திட்டவட்டமா இல்லைன்னு சொல்லி அந்த கிளாஸை நகர்த்தி நோல வைக்குது. அந்த புக்ல என்ன போட்டிருக்குன்னா, இந்த சடங்கை சரியா முடிக்கணும்னா அவங்க எல்லாருமே ஒரு அமைதியான பாட்டை பாடணும்னு சொல்லி போட்டிருக்கு. அதனால அந்த நாலு பேருமே ஒன்னா சேர்ந்து ஒரு பாட்டு பாட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்க பாட ஆரம்பிச்ச உடனே அந்த வீட்டுக்குள்ள அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. வெரானிகாவும் தன்னோட தங்கச்சிங்க கிட்ட பயப்பட வேணாம்னு சொல்லி பாட்டை விடாம பாட சொல்லும் போது அந்த வீட்டுல இருந்து வர சத்தங்கள் இன்னும் அதிகமாயிட்டே வருது. அப்ப திடீர்னு அந்த ரூமோட கதவு திறந்து அந்த அவுஜா போர்டு பாதியா மறுபடியும் உடையுது. அப்ப அவங்க வச்சிட்டு இருந்த அந்த கண்ணாடி கிளாஸ உருண்டிக்கிட்டே அந்த ரூம் விட்டு வெளியே போகுது. வெரானிகாவும் அந்த கிளாஸை ஃபாலோ பண்ணி போயிட்டு பார்க்கும்போது அந்த கிளாஸ் மெதுவா உருண்டு போய் ஒரு ரூமுக்குள்ள போகுது. அவளும் அந்த ரூமுக்குள்ள போய் டார்ச் லைட் அடிச்சு அந்த அழுக்கான பெட்டை பார்க்கும்போது ஏதோ ஒரு அமானுஷ்யமான விஷயத்த அவ ஃபீல் பண்றா. அவ மெதுவா அந்த பெட்டு கிட்ட போகும்போது திடீர்னு எரிஞ்ச நிலையில அந்த பெட்டுக்குள்ள இருந்து ஒரு கை வந்து வெரானிகாவை புடிச்சுக்குது. எப்படியோ அந்த கையோட பிடியில இருந்து அவ ஓடி வந்து அவளோட தங்கச்சிங்க இருக்கிற அறைக்குள்ள வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணி யாரோ எங்க வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னு சொல்லி பயந்துகிட்டே பேசுறா. ஆனா அவங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத நிலையில அவ அவ்வளவு பதட்டமா இருக்கா. அந்த நேரத்துல அந்த ரூமோட கதவு பக்கத்துல நின்று இருந்த ஆண்டனிய அந்த எரிஞ்சு போன உருவம் அப்படியே புடிச்சிட்டு தூக்கிட்டு போயிடுது. வெரானிகாவும் எப்படியாவது தான் தம்பியை காப்பாத்தணுன்றதுக்காக ஃபாலோ பண்ணிட்டே போறான். அப்ப ரொம்ப இருட்டா இருந்ததுனால அவ தடிக்கு கீழே விழுந்து மயக்கமாயிடுறா. அவளுக்கு மயக்கம் தெளிஞ்ச உடனே அவளோட தம்பி எதிர்க்க உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவனை தூக்கிட்டு அவ ஓடுறா. வேகமா ஓடி போய் தன்னோட தங்கச்சிகளையும் கூட்டிக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைச்சு ஓடுறா. அப்ப அவளோட தங்கச்சிங்க ரெண்டு பேரும் மெயின் டோரை திறந்து வெளியே போனதுக்கு அப்புறம் வெரானிகா அங்க இருக்கிற ஒரு கண்ணாடியை பார்க்கும்போது அதிர்ச்சி ஆயிடுறா. அவ தூக்கிக்கிட்டு வந்த ஆண்டனி அவளுக்கு கண்ணுக்கே தெரியல. பதறி போன வெரானிகாவும் அவளோட தங்கச்சிகளை உள்ள வர வேணாம்னு சொல்லிட்டு ஆண்டனியை தேடி மறுபடியும் வீட்டுக்குள்ள ஓடுறா. அவளோட தம்பி இன்னும் அந்த பாத்ரூம்குள்ளதான் இருக்கான். அந்த உருவம் வெரானிகாவை அந்த பாத்ரூம்ல இருந்த கண்ணாடியில முட்டிடுது. உடஞ்ச கண்ணாடி துகள்கள்ல இருந்து ஒரு ஷார்ப்பான பீஸ் எடுத்துக்கிட்டு வெரானிகா அந்த பாத் டப்பை நோக்கி போயிட்டு இருக்கும்போது அந்த உருவம் அவளுக்கு பின்னாடியே தான் வருது. அப்ப ஆண்டனியோட குரல் அவளோட ரூமுக்குள்ள இருந்து வந்த உடனே அவ ரூம்ல இருக்கிற பீரோவை திறந்து பாக்குற வெரானிகா ஆண்டனி தான் காதை மூடிக்கிட்டு வெரானிகாவோட பேரை சத்தமா கூப்பிடுறத பாக்குறா. அப்பதான் நமக்கே தெரியுது அந்த பையன் காதை மூடிட்டு கத்தனது வெரானிகாவை பார்த்துதான். வெரானிகா அவன் கிட்ட சொன்ன விஷயத்த அப்படியே நமக்கு இப்போ காட்டுறாங்க. தங்களோட அப்பா வந்தா காதை மூடிக்கிட்டு என்னோட பேரை கூப்பிடுன்னு சொன்னதுதான். அந்த நேரத்துலதான் வெரானிகா ஒரு உண்மையை உணர்றா. இத்தனை நாளா அந்த ஆவி அவளோட உடம்புக்குள்ளதான் இருந்திருக்கு. அவளோட தம்பி தங்கச்சிகளை கொலை பண்ண ட்ரை பண்ணதும் அவதான். எல்லாமே அவளோட உடம்புக்குள்ள இருந்த ஆவியோட கண்ட்ரோல்ல தான் அவ செஞ்சிருக்கா. அவ தம்பியை காப்பாத்துறதுக்காக வெரானிகா தன்னோட கையில இருந்த ஷார்ப்பான அந்த கண்ணாடி பீஸை வச்சு தன்னையே கொலை செஞ்சுக்கிறதுக்காக முடிவெடுக்கிறா. அந்த நேரத்துல அங்க வந்த அந்த சாத்தான் அவ தற்கொலை செஞ்சுக்கிறத தடுத்து நிறுத்தி அதோட கையை எடுத்து வெரானிகாவோட வாயிலேயே விடுது. அந்த சரியான நேரத்துலதான் அந்த போலீஸும் உள்ள வராங்க. அவங்க அந்த சம்பவத்தை பார்த்து அப்படியே அதிர்ச்சியாய் நிக்கிறாங்க. ஏன்னா கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயத்தால வெரானிகா அட்டாக் செய்யப்பட்டுட்டு இருக்கா. உடனே அதுல ஒரு ஆபீசர் ஆண்டனியை காப்பாத்திடுறாரு. மயங்கின நிலையில இருக்கிற வெரானிகாக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கறதுக்காக ஒரு பேராமெடிக்ஸையும் வர வச்சிடுறாங்க. அப்ப அந்த வீட்டோட வெளியே காட்டும் போது மொத்தமா போலீஸ் சூழ்ந்திருக்கு. வெரானிகாவோட அம்மா வெளியே நின்று அழுதுட்டு இருக்கும் போது வெரானிகாவை ஸ்ட்ரெச்சர்ல பார்த்த உடனே அவங்களும் கதறி அழறாங்க. அந்த வீட்டுக்குள்ள இருந்த அந்த போலீஸ் ஆபீசர் வெரானிகாவோட போட்டோவை தரையில பாக்குறாரு. அந்த போட்டோவையும் அவர் கையில எடுக்கும் போது அவரோட கை சுட்டுடவே அதை கீழே போட்டுடுறாரு. அப்போ எதிர்பாராதமா அந்த வீட்டுல லைட் எல்லாம் எரிய ஆரம்பிக்குது. உடனே அவரோட வாக்கி டாக்கில ஒரு மெசேஜ் வருது. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போற வழியில வெரானிகா இறந்துட்டான்னு அவருக்கு செய்தி கிடைக்குது. அதே நேரத்துல கீழே விழுந்த வெரானிகாவோட அந்த போட்டோ தானா தீ பிடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா எரிய ஆரம்பிக்குது. கடைசி சீன்ல இந்த படம் ஸ்பெயின்ல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்ததாக சொல்றாங்க. இந்த கேஸை விசாரிச்ச சீஃப் ஆபீசர் ஒரு அமானுஷமான விஷயத்தை பார்த்ததா வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அதோட அவர் கூட வேலை செஞ்ச ரெண்டு போலீஸ்காரங்களுக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க. கடைசியில அந்த போலீஸ் ஆபீசர் அங்க வேலை செய்யறதுக்கே பிடிக்காம வேற ஒரு ஊருக்கு டிரான்ஸ்பர் வாங்கி போயிடுறாரு. அதோட படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், படம் எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நான் நம்புறேன். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு ஒரு சூப்பரான படத்தோட உங்களை நான் கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய தமிழ் நண்பன். நன்றி, வணக்கம்.